ஓம் சக்தி. என் அன்பின் பிரியமே, நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். நீ தினமும் கண்ணாடி பார்த்து உன் முகத்தை அழகு பார்த்துக்கிட்டு இருப்ப. அப்படி பார்க்குறப்போ அந்த கண்ணாடி உனக்கு அழுக்காக உன் முகம் இருக்கிற மாதிரி காமிக்கின்னு வச்சுக்கோ. நீ என்ன பண்ணுவ? அந்த கண்ணாடியை உடைப்பியா என்ன? உடைக்க மாட்டேல. நீ என்ன நினப்ப? நம்ம முகத்தில் தான் ஏதோ அழுக்கு இருக்குது, அதை தான் துடைக்கணும், அதனால் கண்ணாடி ஒன்றும் எனக்கு பகை கிடையாது, அது என் முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை தான் சொல்லுதுன்னு நினப்ப. அதே மாதிரி உன்னை பற்றி யாரோ குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோ. அவங்கள நீ என்ன பண்ணுவ? எதிரியாக நினப்ப. சும்மா எப்போ பாரு என்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படி தான் நீ சொல்லுவ. ஆனால் அப்படி அவங்கள பார்த்து நீ நினைக்கவே கூடாது. அவங்க உனக்கு எதிரி கிடையாது. அவங்க தான் உன்னை வளரணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சிக்கோ. உனக்கு ஒரு வழிகாட்டின்னு நினச்சிக்கோ. அவங்க சொல்லும் வார்த்தை உனக்கு கசப்பாக தோணலாம், ஆனால் அந்த வார்த்தை உன்னை ஒளிக்கே கூட்டு செல்கிற மருந்தாக நீ நினச்சிக்கோ. நான் உன்னை படைத்ததிலே ஒரு காரணம் இருக்குது. நீ ஒவ்வொரு நாளும் நல்ல குணமுள்ள நல்லது செய்கிற ஒரு நல்ல மனிதராக இருக்கிற. அதனால தான் நான் சில சமயம் உன் வாழ்க்கையில் சில கண்ணாடிகளை வைக்கிறேன். அது உன் முகத்தை காணும் கண்ணாடி கிடையாது, உன் மனதை காணும் கண்ணாடி. அந்த கண்ணாடியாக ஒருவரை நீ நினச்சிக்கோ. ஒரு சூழ்நிலையை கூட நான் அனுப்புவேன். அவர்கள் உன் குறைய சொல்லுவாங்க, நீ கோபப்படுவ. ஆனால் உன் அம்மா நான் பார்த்து அதை சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா உனக்கு உன்னை திருத்தும் வாய்ப்பு வந்துடுச்சுன்னு நான் நினச்சிக்குவேன். நீ சிந்திச்சுக்கோ. ஒரு சிற்பி கல்லை அடிக்கிறான், உடைக்கிறான். அவன் கல்லோட பகைவர் கிடையாது. கல்லுக்குள் இருக்கும் தேவனை காண முயல்கிறான் அவன். அதுபோல் நான் உன்னை திருத்தும் போது உன்னை நசுக்க மாட்டேன். உனக்குள்ளே இருக்கும் தெய்வத்தை வெளிக்கொண்டு வரதான் நான் உன்னை ஒரு பாடமாக உனக்கு பல விஷயங்களை வர மாதிரி பண்ணுவேன். அதனால் நீ திருத்தி கொள்ளணும். எப்போதுமே யாராவது உன்னை சொன்னால் அவங்கள பற்றி வெறுக்கக்கூடாது. அவங்க குறைய நீ கேட்டுக்கோ, உன் மனசில் வச்சுக்கோ. இது உன் அம்மா நான் சொல்கிறதா நீ எப்போதுமே உன் மனசில் வச்சுக்கோ. ஒரு கண்ணாடி நம்ம முகத்தில் உள்ள அழுக்கை காட்டுது, அதை உடைச்சா நம்ம முகம் சுத்தம் ஆகுமா? அதே மாதிரி குறை சொல்கிறவங்க மேலே கோபம் கொண்டு பேசுனா நம்ம குறை போயிடுமா? அது நம்ம அகந்தையை காட்டும், நம்ம அறிவை குறைக்கும். எனவே உன் அம்மா நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. யார் உன்னை குறை சொன்னாலும் சரி, அவர்களிடந்து தப்பிக்க வேண்டாம். அவர்களை கேட்டு சிந்திக்கணும். அவர்களின் வார்த்தையில் ஒரு சிறு உண்மை இருந்தாலும் அதை பிடித்து வளர்ந்தால் நீ வானத்தை தொடுவ. மனிதனுக்கு பெரிய எதிரி அவன் சொந்த அகந்தை.
எனக்கும் குறை இல்லைன்னு நினைக்கிறவன் தான் மிகப்பெரிய குறையோடவனாக மாறுறான். அகந்த அடங்குற இடத்துல தான் தெய்வம் குடி இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. தாழ்மை இல்லாதவனின் ஜபமும் பூஜையும் எனக்கு பூரணமாக வராது. குறைய சொல்லும் வாயை மதிச்சு கேளு, அது உனக்கு நல்லது தான். யார் உன்னை எரிச்சுக்கிறாங்களோ அவர்கள் தான் உன்னை சோதனைக்கு முன்னே காப்பார்கள். எதையும் தனிப்பட்டவமாக எடுத்துக்கொள்ளாத. சொல்லப்படுவது உன் வளர்ச்சிக்காக நம்பு. பொய்யா புகழ் வாங்குறவனுக்கு தற்காலிக மகிழ்ச்சி வரும். ஆனால் நான் அளிக்கும் மகிழ்ச்சி உனக்கு நிரந்தரமானது. நேற்றைய விட இன்று நல்லவளாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோ. என்னை கேட்டுக்கோ, அதுதான் உனக்கு நல்லதை கொடுக்கும். அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் கண்ணாடியில் தான் தங்கள் பிழையை பார்க்க பழகுறாங்க. அவர்களுக்கு நியாயம் சொல்கிற அவசரம் இல்லை. அவர்களுக்காக நீ பிரார்த்தனை பண்ணு, கண்டிப்பாக நீ நல்லா இருப்ப. நீயே சொன்ன மாதிரி கண்ணாடி அழுக்கு காட்டுது என்பதற்காக கண்ணாடி உடைக்கக்கூடாது. அதை போல் உன்னை குறை சொல்கிறவங்களையும் உடைக்காத. அவங்க சொல்லும் உண்மையை கண்டு உன்னை சுத்தப்படுத்திக்கொள். அதுதான் பெரிய புத்தி, அதுதான் தெய்வீக அறிவு. நான் சொல்கிறேன், எந்த மனிதனும் முழுமையானவன் கிடையாது. அவனை குறை சொல்லும் வாயும் ஒரு குரல் தான். அதனால் மனசில் வச்சுக்கோ. யார் உன்னை என்ன சொன்னாலும் அதை பார்த்து கோபப்படாத. உன் அம்மா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் கேட்டுக்கோ.